துரியோதனனோட உயிர் பிரியாம தவிச்சிட்டு இருக்கும் போது தன் நண்பனோட இந்த நிலைமையை பார்க்க முடியாத அஸ்வத்தாமன் கிருபாச்சாரியாரையும் கிருதவர்மனையும் அழைச்சிக்கிட்டு மீதி உயிரோட இருந்த எல்லா பாண்டவ சேனையையும் இந்த மூணு பேரும் மட்டும் கொன்னு குமிக்கிறாங்க. அஸ்வத்தாமன் பாண்டவர்களோட குடிலுக்கு போய் தன்னோட அப்பாவோட தலையை வெட்டி கொன்ன திருஷ்டதுய்மனை இழுத்து தரையில ஓங்கி அடிச்சு மோசமா கொலை பண்றான். அப்புறம் சிகண்டியை கொன்னுட்டு பாண்டவர்களோட குடிலுக்கு போய் அஞ்சு பேரோட தலையையும் ஒன்னா சேர்த்து தன்னோட வால்ல கரகரன்னு அறுத்து தலையை வெட்டி எடுத்துட்டு போய் துரியோதனன் கிட்ட கொடுக்குறான். அந்த இருட்டுல பாண்டவர்கள்னு நினைச்சு பாண்டவர்களோட அஞ்சு பசங்களையும் கொன்னு இருக்கான் அஸ்வத்தாமன். துரியோதனன் கிட்ட உன்னோட கடைசி ஆசையை நான் நிறைவேற்றிட்டேன்னு சந்தோஷத்தோட சொல்றாரு. இதோ பார், பாண்டவர்களோட தலையன்னு காட்டுறாரு. துரியோதனால ஒழுங்கா கண்களை திறந்து பார்க்க முடியாத நிலைமையில கிருபாச்சாரியார் கிட்ட தீப்பந்தத்தை பக்கத்துல கொண்டு வர சொல்லி, அஸ்வத்தாமா, என்னை இந்த நிலைக்கு ஆளாக்கிய பீமனோட தலையை மட்டும் என்னோட கையில கொடுன்னு சொல்லியிருக்காரு. இருக்கிறதுலயே பெரிய தலையா எடுத்து துரியோதனன் கையில திணிக்கிறான் அஸ்வத்தாமன். கண்ணை திறக்க முடியாம திறந்து பாக்குறாரு துரியோதனன். அது பீமன் இல்ல, பீமனோட பையன்னு தெரியுது. அடே பாதகா, குரு வம்சத்தின் கடைசி வாரிசுகளை ஏண்டா கொன்ன, எனக்கு நீங்காத அவ பெயரை ஏற்படுத்திட்டியேன்னு கோபப்படுறாரு. என் கண்ணு முன்னாடி நிக்காதன்னு சொல்லி திட்டினதும் துரியோதனனோட உயிர் பிரியுது. அஸ்வத்தாமனுக்கு தூக்கி வாரி போடுது. அதிர்ச்சியோட அந்த தலைகளை பாக்குறான். அவனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. பித்து பிடிச்ச மாதிரி தனியா அந்த இருட்டுல நடந்து போய் அந்த காட்டுல ஒரு மரத்துக்கு கீழே உட்காரான். தூரத்துல பாண்டவர்களும் கிருஷ்ணரும் வரதை பாக்குறான். கீழே இறங்கி பக்கத்துல ஒரு புல்லை எடுத்து பிரம்மாஸ்திரத்தை ஏவுறான். கிருஷ்ணர் இவனோட செயலை பார்த்துட்டு அதை தடுக்க முயற்சி செய்யறாரு. தான் செலுத்துற பிரம்மாஸ்திரத்தை பின்வாங்க முழுமையா கத்துக்கல அஸ்வத்தாமன். அந்த பிரம்மாஸ்திரம் நேரா உத்திரையோட வயித்துல இருந்த சிசுவை கொலை செஞ்சிடுது. பெரும் பாவம் பண்ணிட்டியேன்னு எல்லாரும் அஸ்வத்தாமனை கடுமையா தாக்குறாங்க. அங்க வந்த திரௌபதி கிட்ட இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்னு கேட்டப்போ, சிவபெருமான் கொடுத்த வரம்படி சிரஞ்சீவியா இருக்கட்டும், ஆனா அவர் நெத்தியில இருக்க சியமந்தக ரத்தின கல்லை பறிச்சுட்டு தீராத வியாதியோடு சாக முடியாம தினமும் கஷ்டப்படட்டும்னு திரௌபதி கிருஷ்ணர் கிட்ட சொல்றாங்க. அதே பெரிய தண்டனைன்னு தன்னோட சுதர்சன சக்கரத்தை ஏவி அந்த கல்லை பறிச்சு திரௌபதி கையில கொடுக்குறாரு கிருஷ்ணர். உடம்பு ஃபுல்லா ரத்த காயத்தோட புண்ணுலாம் ஆறாம ஒரு ஒரு நொடியும் சாகாம கஷ்டப்படும்படி சாபம் கொடுத்திருக்காரு கிருஷ்ணர் அஸ்வத்தாமனுக்கு. குருஷேத்திர போரோட முடிவுக்கு பிறகு பூமியின் மக்கள் தொகையில பாதிக்கு மேல குறைஞ்சிருந்திருக்கு. இரண்டு சேனைகளிலும் சேர்த்து கிட்டத்தட்ட முப்பது லட்சம் வீரர்கள் இறந்திருந்திருக்காங்க. குருஷேத்திர போரோட கடைசி நாளான பதினெட்டாவது நாள் கௌரவர்கள் அனைவரும் கொல்லப்பட்ட பிறகு போர்க்களத்துக்கு திருதராஷ்டிரரும் காந்தாரியும் வராங்க. அவங்க கூட சேர்ந்து விதுரரும் சஞ்சயவும் வராங்க. போர்க்களத்தில் பாண்டவர்கள், கிருஷ்ணர் அவங்கள சுத்தி தன்னோட நூறு மகன்களும் இறந்து கிடப்பதை பார்த்த காந்தாரியும் திருதராஷ்டிரரும் கதறி அழுகுறாங்க.
இதுதான் மனித வாழ்க்கை, இதுவே நீதின்னு கிருஷ்ணர் பல கதைகளை சொல்லி அவங்கள சமாதானம் செய்ய முயற்சிக்கிறாரு. ஆனா இது எதையுமே காதுல வாங்காத காந்தாரி பாண்டவர்களுக்கும் கிருஷ்ணருக்கும் சாபம் கொடுக்கறாங்க. நூறு மகன்களை இழந்த ஒரு தாயின் வேதனை உனக்கு தெரியாது கிருஷ்ணா. நீ பிறக்கிறதுக்கு முன்னாடியே உன்னோட சகோதரர்கள் ஆறு பேரோட உயிரை பறிச்சிருக்க. நீ உன் தாய்கிட்ட கேளு அந்த வேதனை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி. இன்றிலிருந்து சரியாக முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு உன்னுடைய யாதவ குலம் அழிவதை நீ கண்ணால் காண்பாய். அவர்கள் ஒருவரை ஒருவர் அடித்துக்கொண்டு அழிந்து போவார்கள். முடிவில் உனக்கும் கொடூரமான மரணம் ஏற்படும். உனது ராஜ்யம் மொத்தமாக ஆழ் கடலில் மூழ்கும்னு சாபம் கொடுத்திருக்கா காந்தாரி. குருஷேத்திர போர் என்ற பெயரில் நடந்த அத்தனை நாடகங்களுக்கும் நீயே காரணகர்த்தா. அதன் பின்னால் இருந்து இயக்கியதும் நீயே. என்ன நடக்கும் என்பது முன்பே தெரிந்திருந்தும் ஏன் இவற்றை நீ தடுக்கவில்லை? இருபத்தி ஓரு தலைமுறை சத்திரிய வம்ச ரத்தத்தை குடித்து விட்டாய், இன்னும் உன்னுடைய தாகம் அடங்கவில்லையா? நான் எனது நூறு பிள்ளைகளையும் பேர பிள்ளைகளையும் இழந்ததைப் போல் பாண்டவர்களும் தன் உடன் பிறந்தவர்கள், உறவுகள், பிள்ளைகள்னு அனைத்தையும் இழந்து நற்கதியாய் நிற்பார்கள். எனது வம்ச விருட்சத்தை நீ சாம்பலாக்கிவிட்டாய். எனது பதிவிரத தன்மையின் மீது ஆணையிட்டு இந்த சாபத்தை உங்களுக்கு தருகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தன்னுடைய தவறை உணர்ந்த காந்தாரி தன்னுடைய சாபத்தை திரும்ப பெறவும் முயற்சித்திருக்காங்க. ஆனா அது முடியல. அதே சமயம் அர்ஜுனனால் கொல்லப்பட்ட கர்ணன் தங்களோட உடன் பிறந்த சகோதரன்கிற உண்மை குந்தி மூலம் பாண்டவர்களுக்கு தெரிய வருது. இதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவித்த பாண்டவர்கள் பெண்களிடம் இனி எந்த ரகசியமும் தங்காமல் போகட்டும்னு தன்னுடைய தாயான குந்திக்கே சாபம் அளிக்கிறாங்க. பாஞ்சாலி, அபிமன்யு உட்பட தன்னுடைய அனைத்து புதல்வர்களையும் இழந்திருக்காங்க. அனைத்திற்கும் மேலாக குரு வம்சத்தின் பிதாமகர் பீஷ்மரும் இறந்துட்டாரு. எல்லாரோட மனசுலையும் சோகமும் துக்கமும் தான் நிறைஞ்சிருக்கு. போரில் வெற்றி பெற்ற பிறகு யுதிஷ்டிரன் தன்னுடைய சகோதரர்கள், தாய் குந்தி மற்றும் கிருஷ்ணர் கூட ஹஸ்தினாபுர கோட்டைக்கு வருகை புரிகிறாரு. அதற்கு பிறகு ஹஸ்தினாபுர சக்கரவர்த்தியாக முடிசூட்டி கொள்ளப் போவதாக திட்டமிட்டிருந்தாங்க. முடிசூட்டிய பிறகு திருதராஷ்டிரன் தன் தம்பியின் மகன்களை கட்டி தழுவுவார். யுதிஷ்டிரனை கட்டி தழுவிய பிறகு பீமனை கட்டி அணைக்க முயற்சி செய்வாரு. ஆனா திருதராஷ்டிரனோட மனநிலைய நல்லா தெரிஞ்சுக்கிட்ட மாயக்கண்ணன் கிருஷ்ணர் பீமனுக்கு பதிலாக பீமன் போலவே ஒரு சிலையை செஞ்சு அந்த இடத்துல வச்சிடுறாரு. தன்னோட எல்லா மகன்களையும் கொன்னது பீமன் தான்னு நினைச்சு அந்த கோபத்தோடையே திருதராஷ்டிரன் அந்த சிலையை உடைச்சு நொறுக்கிடுவாரு. மகன்களை இழந்த சோகத்திலிருந்த காந்தாரியுடன் குந்தியும் இணைஞ்சுக்கிறாங்க. ரெண்டு பேருமே தங்கள் சந்ததியினரின் இழப்பை எண்ணி அழுது தீர்ப்பாங்க. ராஜ்ய அதிகாரத்திற்காக லட்சக்கணக்கான அப்பாவி உயிர்களை பலி கொடுத்துட்டோமேன்னு அப்பதான் அவங்களுக்கு புரிய வருது.
பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா ஹஸ்தினாபுரத்தோட மூன்று மூத்தவர்களும் ராஜ்யம் திறந்து வனவாசம் மேற்கொள்ள முடிவெடுக்கிறாங்க. அவங்களோட முடிவை அவங்க புத்திரர்கள் கிட்ட தெரிவிக்கிறாங்க. அதுக்கு அவங்களும் சம்மதிக்கிறாங்க. திருதராஷ்டிரன் பிறந்த நாள் முதலே பார்வை இல்லாமல் அவருக்கு பார்வையாக இருந்த சஞ்சயனும் அவங்க கூட போக முடிவெடுக்கிறாரு. கிட்டத்தட்ட மூணு வருஷம் அவங்க எல்லாரும் ஒரு அடர்ந்த வனத்தில் குடில் அமைத்து அங்க தங்கி இருந்திருக்காங்க. சஞ்சயன் அவங்களுக்கு தேவையான பணிவிடைகளை எல்லாம் செஞ்சு கொடுத்திருக்காரு. அவங்களோட குடில் கங்கை ஆற்றுக்கு பக்கத்துல இருந்திருக்கு. தினமும் அதில் குளித்து தங்களுடைய பாவங்களை மன்னித்து விரைவில் மோட்சம் வழங்கும்படி இறைவனை வேண்டி வாழ்ந்து வந்திருக்காங்க. ஒரு நாள் அவங்க காத்திருந்த மோட்சத்திற்கான நேரமும் வந்திருக்கு. அவங்க தங்கி இருந்த வனத்துல காட்டு தீ பரவ ஆரம்பிச்சிருக்கு. சஞ்சயன் அவங்க மூணு பேரையும் வேற ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அவங்க மூணு பேருமே மறுத்திருக்காங்க. தங்கள் தவத்தை நிரூபிக்கவும் மோட்சத்தை அடையவும் இதுதான் சரியான நேரம் அப்படின்னு திருதராஷ்டிரன் சொல்லியிருக்காரு. திருதராஷ்டிரன், காந்தாரி, குந்தி மற்றும் மூணு பேருமே அவங்களோட விதியை ஏற்றுக்கொண்டு மரணத்தை தழுவ தயாராகி இருக்காங்க. மூன்று பேருமே யோக நிலையில் அமர்ந்து தங்களுடைய உடலின் கட்டுப்பாட்டை தங்களுடைய முழு ஆற்றலையும் பயன்படுத்தி வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. சஞ்சயன் அவர்கள் இறந்த பிறகு இமயமலைக்கு சென்று அவருடைய துறவு வாழ்க்கையை தொடர்ந்திருக்காரு. அவர்கள் இறந்து சில காலங்களுக்கு பிறகு நாரத முனிவர் அம்மூவரின் கொடூரமான மரண செய்தியை பாண்டவர்கள் கிட்ட வந்து தெரிவிச்சிருக்காரு. தன்னுடைய தாயும் பெரியப்பாவும் பெரியம்மாவும் இறந்த செய்தி கேட்டு துயரமுற்ற பாண்டவர்கள் அவங்க இறந்த இடத்துக்கு போய் பார்த்துருக்காங்க. அந்த இடத்துல அவங்களோட ஆன்மா சாந்தி அடைகிறதுக்காக என்னென்ன சடங்குகள்லாம் செய்யணுமோ அதை செஞ்சிருக்காங்க. யுதிஷ்டிரன் பதவியேற்று சரியா முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு கிருஷ்ணரின் மகன்கள் சில ரிஷிகள் கிட்ட குறும்பு செஞ்சு விளையாடினதால சாபம் வாங்கியிருப்பாங்க. கர்ப்பிணி பெண் போல வேடம் அணிந்து கொண்ட சாம்பா பிற யாதவர்களுடன் சேர்ந்து கொண்டு அங்கிருந்த சில ரிஷிகள் கிட்ட சென்று தன் கருவுல இருக்க குழந்தை ஆனா பெண்ணான்னு சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. அதில் கோபம் அடைந்த ரிஷி, நீ ஒரு இரும்பு உலக்கை துண்டை பெற்றெடுப்பாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது உன்னுடைய வம்சத்தையே அழித்து விடும் அப்படின்னும் சாபம் அளிச்சிருக்காரு. தீய சக்திகளும் பாவ நடவடிக்கைகளும் துவாரகையில அதிகரிச்சுக்கிட்டே போயிருக்கு. மது போதையில் யாதவர்கள் ஒருவருக்கொருவர் அடித்து கொண்டும் கொன்று குவிச்சுக்கிட்டும் இறந்து போறாங்க. அர்ஜுனன் கிட்ட இந்த தகவலை சொல்லி உதவி கேளு அப்படின்னு தாருகாவை கிருஷ்ணர் ஹஸ்தினாபுரத்துக்கு அனுப்பி வச்சிருக்காரு. இந்த சமயத்துல ஒரு வேடன் செலுத்திய அம்பு கிருஷ்ணரோட பாதத்தில் பட்டு காந்தாரியின் சாபம் பழிச்சிருக்கு. கிருஷ்ணர் இறந்த பிறகுதான் அர்ஜுனன் துவாரகைக்கு வந்திருக்காரு. அதுக்குள்ள துவாரகையில் ஆழி பேரலை வந்து துவாரகை நகரமே கடலுக்குள்ள மூழ்கி போயிருக்கு. கிருஷ்ணரோட மனைவிகள் முதல் எட்டு பேரு கிருஷ்ணர் இறந்த உடனேயே அவர் கூட சதி எனும் உடன்கட்டை ஏறி இருக்காங்க. மீதம் இருந்த பதினாறாயிரம் மனைவிகளை அர்ஜுனன் பத்திரமா ஹஸ்தினாபுரத்துக்கு அழைச்சிட்டு போகலான்னு முடிவெடுத்து ஹஸ்தினாபுரத்துக்கு அழைச்சிட்டு போற வழியிலேயே கொள்ளையர்களால அவங்க கடத்தப்பட்டிருக்காங்க. அந்த காட்டு மிராண்டிகளை எதிர்த்து போட்ட சண்டையில அர்ஜுனன் தோல்வி அடைஞ்சிருவாரு.
கிருஷ்ணரோட மரண செய்தி கேட்டு துடி துடித்து போன பாண்டவர்கள் நாடாளும் ஆசையை துறந்து சோகத்துல வாடி வனவாசம் போகலான்னு முடிவெடுக்கிறாங்க. அப்போது அங்கு வந்த வியாசர், பாண்டவர்களாகிய நீங்கள் பூமிக்கு வந்த நோக்கம் நிறைவேறிவிட்டதாகவும் நீங்கள் பூமியை விட்டு கிளம்ப வேண்டிய காலம் வந்துருச்சு அப்படின்னு சொல்றாரு. அதனால அவங்க மேருமலையை நோக்கி போறாங்க. பாண்டவர்களும் வியாசரின் சொல்லுக்கிணங்க அபிமன்யுவோட மகன் பரீட்சித்திற்கு முடிசூட்டி விட்டு துறவரம் பூண்டு மேருமலையை நோக்கி தங்களோட பயணத்தை தொடங்குறாங்க. பாண்டவர்களும் திரௌபதியும் மலையை நோக்கி செல்லும் போது அவர்களை பின்தொடர்ந்தே ஒரு நாய் வந்தது. பாண்டவர்களின் பயணம் முழுவதும் யமதர்மன் நாய் உருவத்தில் அவர்களை பின்தொடர்ந்தே வந்து கொண்டிருந்தார். இமயமலையை அடைந்த பிறகு ஒருவர் பின் ஒருவராக தங்கள் உயிரை மாய்த்து கொண்டனர். முதலில் திரௌபதி, பிறகு நகுலன், சகாதேவன், பீமன், அர்ஜுனன். யுதிஷ்டிரனை சொர்க்கத்திற்குள் வரவேற்க தன்னுடைய ரதத்தில் வந்து சேருவாரு இந்திரன். அந்த நாயை அப்படியே விட்டுவிட்டு ரதத்தில் ஏறி சொர்க்கத்திற்குள் புகுமாறு யுதிஷ்டிரனிடம் இந்திரன் கூற, அந்த நாய் எனக்கு நண்பனாகிவிட்டது, என்னுடைய பயணம் முழுவதும் என்னை பின்தொடர்ந்து விட்டது, அந்த நாயை விட்டுவிட்டு நான் சொர்க்கத்திற்குள் நுழைய மாட்டேன்னு யுதிஷ்டிரன் பதில் சொல்லுவாரு. உடனே அந்த நாய் யமதர்மனாக உருமாறியது. அனைவரும் இறந்த பிறகே சொர்க்கத்திற்குள் சென்றனர். ஆனால் யுதிஷ்டிரன் மட்டும் உயிருடன் பூத உடலுடன் சொர்க்கத்திற்குள் நுழைந்தார். அங்கு சென்றதும் தன்னுடைய சகோதரர்களும் திரௌபதியும் யாருமே அங்கு இல்லாததைக் கண்டு யுதிஷ்டிரன் அதிர்ச்சி உறுவாரு. அது மட்டுமில்லாமல் துரியோதனனும் அவனது சகோதரர்களும் சொர்க்கத்தில் இருப்பதைக் கண்டு கோபம் கொள்வாரு. எங்கே எனது சகோதரர்கள், அவர்களுடன் கர்ணனும் இல்லையே என யமதர்மனிடம் தர்மர் கேட்டபோது அவர்கள் நரகத்தில் இருப்பதாக யமதர்மன் பதிலளிப்பாரு. யமதர்மன் கூறிய பதிலை கேட்டு கோபம் கொண்ட யுதிஷ்டிரன், அனைத்து அதர்மங்களும் புரிந்த கௌரவர்கள் சொர்க்கத்தில் இருக்கும்போது தர்மத்திற்காக போரிட்ட எனது சகோதரர்கள் மட்டும் ஏன் நரகத்தில் அல்லல் பட வேண்டும்னு யமதர்மனை பார்த்து கேள்வி கேட்கிறாரு. அதற்கு யமதர்மன் அவர்கள் செய்த தவறுக்காக அவர்கள் நரகத்தில் இருப்பதாக கூறுவாரு. பாரத போருக்கு காரணமான துரியோதனனை விட எனது சகோதரர்கள் என்ன தவறு செய்தனர்னு யுதிஷ்டிரன் கோபமா யமதர்மனை பார்த்து கேட்கிறாரு. அதற்கு யமதர்மன், திரௌபதி தன் ஐந்து கணவர்களில் அர்ஜுனன் மீது மட்டுமே அதிக காதல் கொண்டிருந்தாள். நகுலனோ தனது அழகின் மீது அளவுக்கு அதிகமான கர்வம் கொண்டிருந்தான். சகாதேவனோ தன் புத்தி கூர்மையை நினைத்து தற்பெருமை கொண்டவனாயிருந்தான். பீமனோ தன் பலத்தை நினைத்து கர்வம் கொண்டதோடு உணவின் மீது எப்போதும் பேராசை கொண்டிருந்தான். அர்ஜுனன் போரில் கர்ணனை கொன்றான். யமதர்மராஜர் காரணங்களை அடுக்கிக் கொண்டே போவார். இந்த தவறுகள் அனைத்தும் துரியோதனன் செய்த தவறுகளை விட மிக சிறியதுதானே, பிறகு ஏன் அவர்கள் செல்லவில்லை என்று யுதிஷ்டிரன் யமதர்மனை பார்த்து கேட்க, அதற்கு யமதர்மன், காரணம் அவர்கள் குருஷேத்திர யுத்த பூமியில் இருந்தவர்கள். அந்த இடத்தில் தன் சத்திரிய தர்மத்தை கடைபிடித்து இருந்தவர்கள் அனைவரும் வீர சொர்க்கத்தை அடைந்தனர் என்பது விஷ்ணு பகவான் வழங்கிய வரம் என்றார். அப்படி என்றால் என்னுடைய மூத்த சகோதரன் கர்ணன் ஏன் இங்கு இல்லை என தர்மன் கேட்க, கர்ணன் திரௌபதி சபையில் துயிலுரியப்பட்ட போது அவளுக்கு உதவாமல் இருந்தான். மேலும் தன் முழு மனதோடு கர்ணன் போரில் பங்கு பெறவில்லை. எத்தனையோ வாய்ப்புகள் இருந்தும் அவன் உங்களில் யாரையும் கொல்லவில்லை. இது சத்திரிய தர்மத்தை மீறிய அவனுடைய செயலாகும். அதனால் தான் அவனும் நரகத்தில் இருக்கிறான் என யமதர்மன் பதிலளிப்பாரு. அப்பொழுது நான் செய்த தவறு என்ன என்று யுதிஷ்டிரன் யமதர்மனை பார்த்து கேட்க, பூமியிலிருந்து மேலுலகம் வரும்போது மனித உணர்வுகளை நீ விட்டுவிட வேண்டும். ஆனால் நீ இங்கே வந்ததும் துரியோதனன் மேல் உனக்கு இருக்கும் கோபமும் வெறுப்பும் இன்னும் அப்படியே உள்ளது. இதுவே உன் தவறென கூறுவார் யமதர்மன். தன் தவறை உணர்ந்த யுதிஷ்டிரன் தான் இன்னும் உணர்வுகளுக்கு அடிமையாய் இருப்பதை நினைத்து வருத்தமுற்றான். தன் மகன் வருத்தப்படுவதைக் கண்ட யமதர்மன், அவர்களின் தவறுகளுக்கு அவர்கள் சில காலம் இங்கு இருந்துதான் ஆக வேண்டும். அதன் பிறகு அவர்களுடன் நீயும் மீண்டும் சொர்க்கம் வரலாம்னு கூறுவாரு. அவர்களின் தண்டனை காலம் முடியும் வரை நானும் நரகத்திலேயே இருந்துவிட்டு தன் தம்பிகளுடன் சொர்க்கம் புகுவேன்னு கூறுவாரு. தம்பிகளின் மீதான தன் மகனின் பாசத்தை நினைத்து மகிழ்ச்சி கொள்வாரு யமதர்மராஜன். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, எவர் ஒருவர் கோபத்தை துச்சமென நினைத்து ஒதுக்குகிறாரோ அவரே வாழ்க்கையில் அவர் நினைத்ததை அடைய முடியும். இப்படிப்பட்ட பலவிதமான நிகழ்ச்சிகளுக்கு பிறகு ஸ்ரீகிருஷ்ணரும் பாண்டவர்களும் இந்த உலகை விட்டு சென்றனர். துவாரகை நகரம் பார்க்கடலுக்குள் மூழ்கியது. மெதுவாக தற்போதுள்ள கலியுகமும் தொடங்கியது. கலி அப்படிங்கிறது ஒரு இருண்ட காலத்தை குறிக்குது. கலி என்றால் தோஷம், சண்டை, வாதம்னு பல பொருள் இருக்கு. கலியின் யுகம் என்பது பாவம் செய்தவர்களின் பூமியாக, தீய ஆதிக்கம் நிறைந்த நேர்மையற்ற குழப்பம் மிகுந்த பூமியாக இருக்குங்கிறதால தான் கலியுகம் அப்படிங்கிற பெயர் கிடைச்சிருக்கு. இந்த கலி கலியுகத்துல பிறக்கிறதுக்கு முன்னாடியே நளதமயந்தி வாழ்ந்திருந்த காலத்தில் புஷ்கரா எனும் மானிட உருவம் எடுத்து அவங்கள வாழ விடாம பல கொடுமைகளையும் தீமைகளையும் செஞ்சுட்டு இருந்திருக்கான். அடுத்து மகாபாரத யுகத்தில் துரியோதனனாக பிறப்பெடுத்து செய்யக்கூடாத தீமைகளை எல்லாம் செஞ்சு தான் பின்னின வலையில தானே விழுந்து கிருஷ்ண பகவான் நடத்தின நாடகத்துல அழிஞ்சு போயிருந்தான். அது மட்டும் இல்லாம திரேதாயுகத்தில் ராவணனாக முக்கிய அசுரனாக பிறந்ததும் இந்த கலிதான் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. யார் இந்த கலிக்கு இவ்வளவு அதிகாரத்தை கொடுத்தது தெரியுமா? அதை விளக்கக்கூடிய ஒரு கதையும் மகாபாரதத்துல இருக்கு. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம். ஒரு முறை அர்ஜுனனின் பேரனான பரீட்சித்து மகாராஜா நகர்வலம் சென்று கொண்டிருந்த போது ஒரு பசுமாட்டை இந்த கலி பயங்கரமா துன்புறுத்திக்கிட்டு இருந்திருக்கான். அந்த பசுவை பாதுகாக்கணும் அப்படின்னு பரீட்சித்து மகாராஜா அந்த கலி கூட யுத்தம் செய்கிறாரு. யுத்தம் முடிவில் கலியை கொல்ல போறாரு. அப்போ அந்த கலி பரீட்சித்து மகாராஜா கிட்ட சரணடைஞ்சு கெஞ்சி கேட்டிருக்கான், எனக்கு உயிர் பிச்சை கொடுங்க அப்படின்னு.
சரணடைஞ்சவங்களை கொல்லக்கூடாது அப்படிங்கிறது தான் தர்ம நியதி. அந்த தர்ம நியதியை மீறாதவர் தான் பரீட்சித்து மகாராஜா. இந்த பூமியில் நீ வாழ வேண்டும் அப்படின்னா நான் சொல்ற நிபந்தனைகளுக்கு நீ கட்டுப்படணும். அதாவது நான் சொல்லக்கூடிய இடங்கள்ல மட்டும்தான் நீ வசிக்கணும் அப்படின்னு சூதாட்டம், குடி, விபச்சாரம், விலங்குகளை வதைக்கும் இடங்கள்னு இப்படிப்பட்ட நான்கு இடங்கள்ல மட்டும்தான் பரீட்சித்து மகாராஜா களி வாழ அனுமதி கொடுத்திருக்காரு. களி மேலும் வேண்டி கேட்டுக்கொண்டதினால் தங்கம் உள்ள இடத்திற்கு சென்று தங்க அனுமதிச்சிருக்காரு பரீட்சித்து மகாராஜா. கலியின் உயிரை மரணத்திலிருந்து காப்பாற்ற விதி ஏன் அப்படி ஒரு நிலையை உருவாக்குச்சு தெரியுமா? நான்கு யுகங்களின் முடிவும் ஒவ்வொரு நான்காவது யுகமும் கலியோட கோர தாண்டவத்தில் கலியின் பிடியில் இருக்கும். ஒவ்வொரு முறை அந்த கலியுகம் தோன்றும் போதும் விஷ்ணு பகவான் அவதாரம் எடுத்து அந்த கலியை வதம் செய்வதே பரமாத்மாவோட தெய்வ நியதியாய் இருந்திருக்கு. இந்த கலி யார் தெரியுமா? சிற்றின்ப ஆசைகள், பொருட்களின் மீது நாட்டம் கொண்டவர்கள், பகடை விளையாடுபவர்கள், சூதாட்டம் விளையாடுபவர்கள், தங்க வியாபாரிகளுடன் கூடி மகிழ்வது போன்ற செயல்களில் நாட்டம் கொண்டவர்கள். இந்த உலகத்துல உள்ள எல்லா நெகட்டிவ் எனர்ஜி, எதிர்மறைகளின் ஆளுமையின் வடிவமே கலி. இந்த கலியுகத்துல ஜாதி, மதம், ஏழை, பணக்காரங்கிற எந்த பாகுபாடுமே இல்லாம எல்லாரையும் தன்னோட பிடிக்குள்ள வச்சுக்கிட்டு அவங்களோட வாழ்க்கையை ஆட்டி படைச்சு சீரழிக்கிறவன் தான் கலி. இந்த கலியுகத்துல கலியோட தாக்கம் எப்படி இருக்குங்கிறத பத்தி கல்கி புராணத்திலேயே கூறியிருக்காங்க. கலியுகத்துல கலி புருஷன் எல்லா மக்களோட மனசையும் மாத்தி தீய எண்ணம் நிறைந்தவர்களா மாத்தி வச்சிருப்பாராம். கலியுக மக்கள் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு சச்சரவுகளை ஏற்படுத்திக்குவாங்களாம். அவங்கள அழகுபடுத்திக்கிறதையும் சிறந்த ஆடைகளை அணிந்து கொள்வதிலும் விலையுயர்ந்த பொருட்களின் மீது ஆசை கொள்வதிலும் தங்களை அலங்கரித்துக் கொள்வதிலும் தங்களுடைய செல்வங்களை வீணடிச்சுக்கிட்டு இருப்பாங்களாம். கலியுகத்தில் செல்வந்தர்கள் அதிகமாக மதிக்கப்படுவாங்களா? நல்லவங்களுக்கு இடமே இருக்காதா? வட்டிக்கு கடன் கொடுத்து செழுமையாக வாழ்பவர்கள் சமூகத்தின் தூண்கள்னு பாராட்டப்படுவாங்களா? ஆன்மீகவாதிகள் பொருளாசை, பிறர் ஆசைகளில் ஈடுபடுவார்கள் என்பதனால் முதியோர்களையும் ஆன்மீக தலைவர்களையும் சற்றும் அச்சமின்றி மக்கள் இழிவுபடுத்தி பேசுவாங்களாம். கல்கி அவதாரத்தின் போது இந்த உலகம் அநியாயம் நிறைஞ்சதா இருக்குமா? புண்ணிய நதிகளான கங்கை, யமுனை, சரஸ்வதி முற்றிலுமா வற்றி போயிடுமா? பசுக்கள் அழிந்து போகுமா? அசைவ உணவுகளை மக்கள் அதிகமா விரும்பி உண்ணுவாங்களா? கணவன் மனைவி உறவு மிகவும் மோசமான நிலையில் இருக்குமா? ஒருவரை ஒருவர் மதிக்காமல் வேற்று நபர்களிடம் வெளிப்படையாகவே உறவில் இருப்பாங்களா? மனிதநேயம் காணாமல் போகுமா? ஒருவரை ஒருவர் ஏமாற்றி பிழைப்பார்களாம்? இறை நம்பிக்கை குறைந்து காணப்படுமா? கோவில்களில் முறையான வழிபாடுகள் இருக்காதா? இந்த பூமி அதிக வெப்பமடைந்து நோய்கள் முற்றி காணப்படுமா? உயிரினங்களின் ஆயுட்காலமும் மனிதர்களின் ஆயுட்காலமும் வெகுவாக குறைந்து விடுமா? பருவ கால மாற்றங்கள் சரியாக இயங்காதா? நட்சத்திரங்கள் ஒளிமங்கி காணப்படுமா? மக்களை சுரண்டும் தலைவர்கள் தான் இருப்பாங்களா? சத்துக்காக தாய் தந்தையை கூட கொன்று விடுவார்களாம். சுயநலம், சோம்பேறித்தனம், பலவீனம், மூர்க்கத்தனம் இவையெல்லாம் மனிதர்களிடத்தில் மேலோங்கி காணப்படுமா? யாருமே மகிழ்ச்சியாய் இருக்க மாட்டாங்களாம், எவ்வளவோ செல்வங்கள் இருந்தாலும்.
கலியுகம் முடிவில் வருணங்கள் ஒன்றுக்கொன்று கலந்து பலவிதமாக இருக்குமா. துர்க்குணங்கள் உடையவர்கள் அதிகமாவார்களாம். சாஸ்திரம் பயின்றாலும் அவற்றை அனாச்சாரங்கள் தான் பரப்புவார்களாம். மிலேச்சர்கள் தலைமை பொறுப்பேற்று மக்களை துன்புறுத்துவார்களாம். கலியுகத்தில் மனிதர்களிடையே பொய், வஞ்சனை, தூக்கம், சோம்பல், மன வருத்தம், ஹிம்சை செய்தல், பலவீனம், பயம், அறியாமை, அழுகை அதிகமாக இருக்குமா. எல்லாத்தையும் தான் மட்டும்தான் அடையணுங்கிற வெறி இருக்குமா. துறவிகள் பணத்தாசையால அலைவாங்களாம். இல்லறத்தார் எங்கே எது கிடைக்கும் என்று தெரிவார்களாம். தாய் வழி உறவினர்களை தவிர்த்து மனைவி வழி உறவினர்களை மட்டுமே மதிப்பார்களாம். மனைவிக்கு மட்டுமே கட்டுப்படுவார்களாம். சிறிதளவு சொத்துக்கும் உறவினர்களை கொள்வார்களாம். பெற்றோர்களை காப்பாற்ற மாட்டார்களாம். திருமணத்தில் முறைகள் இருக்காதாம். கொடுங்கோலர்கள் மட்டுமே இந்த உலகத்தை ஆட்சி புரிவார்களாம். தர்மம் அழிந்து அதர்மம் தலை தூக்குமா. குடும்பங்கள் மீது வாழ முடியாத அளவிலான வரிச்சுமைகள் இருக்குமா. தெய்வ நம்பிக்கைகள் குறைந்து கொண்டே போகுமா. இறை வழிபாடு தவறான முறையில் நடைபெறுமா. மக்களுக்கும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இருக்காதாம். கற்பு சூறையாடப்படுமாம். பாலின ஒழுக்கமின்மை சமூகத்தில் ஏற்கப்படுமாம். ஒருவரை ஒருவர் ஏமாற்றுதல் அதிக அளவில் இருக்குமா. சூது, வாது, பொய்மை, பொறாமை போன்றவை ஓங்கி காணப்படுமா. அரசே மக்களை துன்புறுத்துவார்களாம். மக்கள் உணவுக்காக வேறு நாடுகளுக்கு இடம் பெயர்வார்களாம். அதனால் கலிகாலத்தை இருண்ட காலம் என்றே நாம் கூறலாம். நம்ம கோவிலுக்கு போனா தெய்வங்களிடமிருந்து வெளிப்படும் தெய்வீக சக்தி கதிர்கள் எப்படி நம்ம மனசை அமைதியடைய செய்து நமக்கு நேர்மறை எண்ணங்களை கொடுக்குதோ, அதே போல கலிபுருஷன் உடலிலிருந்து மனித எண்ணங்களை கட்டுப்படுத்தும் எதிர்மறை பண்பு நிறைந்த கதிரலைகள் கடல் அலைகளைப் போல வெளிப்படுத்தி கொண்டே இருக்குமா. அந்த சக்தி வாய்ந்த எதிர்மறை எண்ண கதிரலைகள் மக்களை சென்றடைந்து மக்களை ஆக்கிரமிச்சு அவங்களோட சிந்தனை திறன்களை தீய ஆதிக்கம் கொண்டவர்களா மாற்றுமா. தெய்வ சக்திகள் எப்படி நமது கண்களுக்கு புலப்படாமல் வெளிப்படுகிறதோ அதே போலவே பூமியும் அந்தந்த யுகத்திற்கு ஏற்ற வகையில் தன்னுடைய குணாதிசயங்களை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்குமா. கலியுகத்தில் பூமியினால் வெளிப்படுத்தப்படும் தீய குணாதிசயங்களை கிரகித்துக் கொள்ளும் மானிடர்களின் குணாதிசயமும் தீய எண்ணங்களை கொண்டதாக தான் இருக்குமா. இதனாலதான் கலியுகமும் பாவ பூமியாகி குற்றங்கள் பெருகிக் கொண்டே இருக்குதாம். அதே சமயம் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள மக்களை காத்து ரட்சிக்க அனுப்பப்பட்டுள்ள தெய்வங்களும் தம்முடைய தெய்வீக கதிர்களை வெளிப்படுத்தி கொண்டே பல ஆன்மீக குருமார்களை தோற்றுவித்து அவர்கள் மூலம் தொடர்ந்து நேர்மறை எண்ணங்களை கொண்ட கதிரலைகளை இந்த உலகமெங்கும் பரவச் செய்து மக்களை ஆன்மீக வழிமுறையில் செல்ல வழிவகுத்த வண்ணம் கலிபுருஷனின் எதிர்மறை அலைகளை கட்டுப்படுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட கலியுகத்தில் தெய்வங்களின் நேர்மறை எண்ணங்களை கொண்ட கதிரலைகளும் கலிபுருஷனின் எதிர்மறை எண்ணங்களை கொண்ட கதிரலைகளும் ஒன்றுடன் ஒன்று நமது கண்களுக்கு புலப்படாத வகையில் யுத்தம் புரிந்த வண்ணம் இருந்தாலும் பிரம்மன் வழிவகுத்துள்ள நீதியின்படி கலிபுருஷனின் கதிரலைகளே கலியுகத்தில் பெருமளவு வெற்றி பெற்று வரும் என்பதில்தான் இறைவனின் சூட்சுமமே நிறைஞ்சிருக்கு. மோசமான சூழ்நிலையில் இந்த பூமியானது இயங்கிக் கொண்டிருக்கும் பொழுது கொடுங்கோல் ஆட்சி புரியும் அதர்மக்காரர்களை அழிப்பதற்காக கல்கி அவதாரம் நிகழும்.
பிரபஞ்சத்தை இயக்க துவங்கிய பொழுதே பிரம்மதேவர் சாத்திய யுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம்னு நான்கு யுகங்களை படைச்சி ஒவ்வொரு யுகமும் ஒரு குறிப்பிட்ட குணங்களை கொண்டதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நியதியையும் நிர்ணயிச்சிருக்காரு. சாத்திய யுகத்திலே மக்கள் தார்மீக நெறிகளை கடைபிடித்த வண்ணம் நேர்மையான குணாதிசயங்களோட வாழ்ந்து வந்திருக்காங்க. திரேதா யுகத்தில் சாத்திய யுகத்தில் நிலவிய உண்மை, திரேதா யுகத்தில் நேர்மை நான்கில் ஒரு பங்கை இந்த பிரபஞ்சம் இழக்கும் என்றும், துவாபர யுகம் தோன்றும் போது அதில் பாதி கூட இருக்காது அப்படின்னும், கலியுகத்தில் நான்கில் ஒரு பங்கு மட்டுமே நேர்மையை கடைபிடிக்கும் மக்கள் இருப்பாங்க அப்படின்னு பிரம்மன் ஏற்கனவே வழிவகுத்து வச்சுட்டாரு. அதாவது கலியுகம் என்பது பாவம் செய்தவர்களின் தீய எண்ணங்களை கொண்டவர்களின் பூமியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு கலியுகத்திலும் பல்வேறு தெய்வ அவதாரங்கள் தோன்றி வந்தாலும் அவங்களால கலிபுருஷனோட செயலை தடுத்து நிறுத்த முடியாத நிலையின் உச்சக்கட்டத்தை அடையும் போது, அதாவது கலியுகத்தின் ஆயுள் முடிய வேண்டிய காலகட்டத்தில் வாழ முடியாத நிலையில் தள்ளப்பட்டுவிட்ட மக்களுக்கு அபயமளிக்கும் வகையில் மகாவிஷ்ணு கல்கியின் அவதாரமாக ஒரு அரசன் போன்று தோன்றி குதிரை மீதேறி கையில் வாள்களுடன் வந்து கலிபுருஷனை கொன்று கலியுகத்தை முடிவுக்கு கொண்டு வருவார். சில இந்து புராணங்கள்ல கல்கி பகவானோட பிறப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. விஷ்ணு யாஷாங்கிற பெயரில் பிராமண குடும்பம் ஒன்றில் கல்கி பிறக்க போறாரு அப்படின்னும், அதுவும் இந்தியாவில் உள்ள உத்தரப்பிரதேச மாவட்டத்தில் உள்ள மொரபாத் மாவட்டத்தில் சம்பல் என்னும் இடத்தில் தான் அவதரிக்க போறதா குறிப்பிடப்பட்டிருக்கு. ஏற்கனவே உத்தரப்பிரதேச மாநிலத்தின் மதுரால தான் கிருஷ்ணர் தன்னுடைய அவதாரத்தையும், அயோத்தி நகரில் தான் ராம அவதாரத்தையும் விஷ்ணு பகவான் எடுத்திருக்காருங்கும் போது அவரோட கடைசி அவதாரமான கல்கி அவதாரமும் உத்தரப்பிரதேச மாநிலத்துல தான் எடுக்க போறாரு அப்படின்னு நிறைய பேர் நம்பிட்டு இருக்காங்க. கல்கி மிகுந்த பக்தி நெறியில் இருக்கும் ஒரு தம்பதியின் வயிற்றில் அதீத புத்தி கூர்மையுடன் ஆஜானுபாகுவாக உடல் வலிமையுடன் அனைத்திலும் சிறந்த அறிவாற்றலுடன் பிறப்பார் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. கலியுகத்தின் முடிவில் அழிவை ஏற்படுத்தி அதன் பிறகு நீதியின் புதிய சகாப்தத்தை துவங்க போகிறார் கல்கி அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. பேய் பிசாசுகள், கொடுங்கோலர்கள் போன்ற இருளின் சக்திகளான தீய சக்திகளை அழித்து உலகத்தை தூய்மையாக்கி அமைதி மற்றும் ஒற்றுமை நிறைந்த புதிய யுகத்தை நிறுவுவதே கல்கி பகவானுக்கு விதிக்கப்பட்ட ஒரு பணி. கல்கி பகவான் எப்போ அவதரிக்க போறாரு, அவரோட தோற்றம் எப்படி இருக்கும், கல்கி பகவான் இந்த பிரபஞ்சத்தை எப்படி தூய்மை செய்ய போறாரு அப்படிங்கிறத பத்தி விஷ்ணு புராணம், பாகவத புராணம், கல்கி புராணம் உள்ளிட்ட பல்வேறு இந்து புராணங்களை குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுல கல்கி பகவானோட தெய்வீக பணி, அவர் என்ன செஞ்சு இந்த கலி உலகத்தை எப்படி முடிவுக்கு கொண்டு வர போறாரு அப்படின்னு விளக்கி இருக்காங்க. கல்கி பகவானின் அவதாரம் என்பது மனித குலத்தை மோட்சத்திற்கு அழைத்து செல்லும் ஞானம் மற்றும் வளமையின் தெய்வீக பணி அப்படிங்கிறதால இறைவன் மீது தீராத பக்தி கொண்ட பலரும் இறைவன் எப்போது தன்னுடைய கடைசி அவதாரத்தை நிகழ்த்த போகிறாரு அப்படின்னும் கல்கி அவதாரத்திற்காக காத்திருக்கும் ஒன்பது சிரஞ்சீவிகளும் காத்துக்கிட்டு இருக்காங்க.
கல்கி பகவானோட வருகை மிக உன்னதமான சம்பவமா இருக்கும் அப்படின்னு கல்கி பகவானுக்காக காத்திருக்கும் பக்தர்கள் நம்பிட்டு இருக்காங்க. இந்த கலியுகத்துல ஒரு போர் நடக்குது. விஷ்ணுவின் பத்தாவது அவதாரமான கல்கி பகவானுக்கும் கலியுகத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கும் கலிக்கும் இந்த போரில் வெற்றி பெறுவது யார்? கல்கியா அல்லது கலியா? கலியுகத்தை மீட்டெடுக்க போவது யார்? கல்கி பகவானா அல்லது கலியா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கல்கி பகவான் இந்த உலகில் மீண்டும் பிறந்து கலியை வெற்றி பெறுவாரா அப்படின்னு? இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு உங்க கருத்துக்களையும், மகாபாரத போர் தொடங்க மிக முக்கிய காரணம் யாருன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பெயரை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுடன் மறக்காம வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்று மேலும் பல காணொலிகளை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு மெம்பரா ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். இப்படிக்கு வைரல் ஸ்டாரி அட்மின் சுவாதி. நன்றி, வணக்கம்.